திரௌபதிக்கு உரியாள் என்று சொன்னாலே அதுவும் பொய்யாக போய்விட்டதோ? வரத்தினால் பிறந்தவாறு வான்மொழி புகன்றவாறு, வரத்தினால் புகன்றவாறும் வான்மொழி புகன்றவாறும் சிரத்தினால் வணங்கி கேட்ப அந்த தேஜைகள் உரைத்தவாறும். ஐயா, என் மகள் திரௌபதி பிறக்கும் காலத்தில் அர்ஜுனனுக்கு உரியாள், அர்ஜுனனுக்கு உரியாள் என்று ஆகாய வாணியானவள் தெரிவித்தாளே, அந்த வார்த்தையும் பொய்யாக போய்விடுமோ என்று துருபதராஜனானவர் கண்ணீர் பெருகுகிறாரா? கொண்டு வாருங்கள் ஜோதிட பிராமணர்களே. ஐயா, ஜோதிட பிராமணர்களே, எனது மருமக்குமார்கள் உயிரோடு இருக்கிறார்களா அல்லது இல்லையா என்று பார்த்து சொல்லுங்கள் என்று சொன்னபோது ஜோதிட பிராமணர்கள் ஓடி வந்து துருபதராஜனுக்கு ஆறுதலை கூறுகிறார்கள். ஐயா, காக்கையை வாகனமாக படைத்த சனீஸ்வரன் பிள்ளையிலே இருந்து விடுபட வேண்டும் என்று பாண்டவர்கள் மறைந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் வெளிப்பட்டு பாஞ்சாலியை மணம் புரிவார்கள் அப்படி என்று ஜோதிடர்களெல்லாம் தெரிவித்தார்கள். அருகிலே இருக்கப்படுகின்ற பெண்கள் எல்லாம்
வந்த துக்கம்லாம் ஓடி போச்சா?
அந்த அருகிலே இருக்கப்படுகின்ற பெண்கள் எல்லாம் பார்த்தார்கள். அப்படியே பெண்கள் எல்லாம்
என்னது, இலைவா?
ஏய், ஏய், துருபதா, துருபத ராஜா, பயப்படாதடா, பயப்படாதடா. பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அரக்கு மாளிகையிலேயே மாளவில்லை. பயப்படாதடா, பயப்படாதடா, பயப்படாதடா. அப்படி என்று அந்த பெண்கள் எல்லாம் அங்கே ஒவ்வொருவரும் சாமி வந்து ஆடி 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 பாஞ்சால மன்னனுக்கு ஆறுதலை தெரிவிப்பார்கள். அதன் பிறகு அங்கே இந்த அம்பாளை அலங்காரம் செய்து அந்த சபைக்கு கொண்டு வருகிறார்கள். எப்படி தெரியுமா இருக்கிறார்? முத்தை, முத்தை, அம்பாள், முத்தை, முத்தை நகைப்பவள்.